வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சிஎல் பஸ் ஸ்டாப் தாண்டோன்னே ரைட் சைடில் STR கார்ஸ்ன்னு இருக்குது. நியர் நியூ பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. நிறைய வெஹிக்கிள் நம்மகிட்ட அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வெஹிக்கில் நம்ம பார்க்க போகிறது மாருதி 800 2009 மாடல், 2 ஓனர், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்வர் கலரில் வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏசியோட டைப் இது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு 800 லேட்டஸ்ட் மாடலில் நல்ல கண்டிஷனில் வேணும் அப்படின்னா தாராளமாக அந்த வண்டி நீங்கள் பை பண்ணலாம். இந்த வண்டியை நான் 1,48,000 கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது, கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். 2013 மாடல் ஆல்டோ 800 இருக்குது. ரெண்டே ஓனர் வண்டி. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் லோ மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தான் எல்லாமே. இதெல்லாம் ஃபுல் லோனுக்கு ஆகக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டி தாராளமாக நீங்கள் லோன் தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், 2.5 லட்சம் வாங்கி தரேன். 2,88,000 கோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் கஸ்டமர்கிட்டே நான் வாங்கி கொடுத்துறேன். நெக்ஸ்ட் ஒன் 2012 மாடல் ஆல்டோ K10, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவும் வெறும் 98,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஒரு 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு லோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணக்கூடிய வெஹிக்கிள் தான். ஒரு 30,000 இருந்தால் போதும், தாராளமாக அந்த வண்டியை லோன் பண்ணி எடுத்துக்கலாம். LXI variant. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் ஒரு 3 ரூபா வரையுமே போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2,48,000 தான். இதுவும் ஃபிக்ஸடில் ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். 2007 மாடல் சாண்ட்ரோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. FC லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான் இதுவும். வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ரியரில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வெஹிக்கிளோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 1.75 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 1,38,000 மட்டும்தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் 2002 மாடல் சாண்ட்ரோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. FC லைவ்ல இருக்குது இந்த வண்டியும். இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். செகண்ட் ஓனர் தான் இந்த வண்டி. பியூர் பெட்ரோல். இன்டீரியர்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டு பவர் ஸ்டீரிங் ஏசி ஒரு டைப்பு.
ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பர் இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 68,000 தாங்க. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். 2009 மாடல் ஃபோர்ட் ஐக்கான். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குங்க. வெஹிக்கிள் தாராளமாக 20 24 வரையுமே நீங்கள் மைலேஜ் கொண்டு வரலாம். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். லோ மெயின்டெனன்ஸ் தான் இந்த வண்டி. இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், நல்ல ஒரு கம்ஃபர்டான வெஹிக்கிள் தான். ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் இண்டிகா 2010 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குது. இந்த ஆஃபர் நிறைய நம்ம சொல்லிட்டோம். இந்த வண்டியை இதுலேருந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்க போகிறோம் இந்த வீடியோக்காக. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். நாலு டயருமே ஈவன் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு டீ சரண்டர் வெஹிக்கிள். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 மட்டும்தான். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ரேட் ரொம்ப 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 கம்மி பண்ணி போட்டிருக்கோம். ரெனால்ட் லோகன் 2007 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டீசல் வெஹிக்கிள், நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். நம்பர் ஃபேன்சி நம்பர் தான், 123 TN 31 AA 123. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. 1.5 டீசல். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த வண்டி எடுக்குன்னா கம்மியாக நீங்கள் 1.5 லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த வண்டி நான் வெறும் 98,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். கையில் வெறும் 50,000 இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு தாராளமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு லோன் பண்ணி கொடுத்துறேன். இது போக இன்னும் நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி எல்லாருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரெக்கமெண்டேஷன் வரும். ஏன்னா இதுதான் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டு. Thank you.